பார்க்கவே பயங்கரமாக இருக்கடா. என்ன கூடாது.
ஆமாம், தெரியாது சித்தப்பா.
கருவாட்டு குழம்பு நல்ல, ஆமாம், நைட்டே வச்சதுனால அந்த மசாலாலாம் அந்த முருங்கைக்காய் காய்கறியெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும்.
உப்பு
சூப்பராக. நம்ம வந்து நைட்டே பழைய சாதத்துக்கு வந்து சாப்பாடு வடித்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கருவாட்டு குழம்பு நைட்டே வச்சாச்சு. இப்போ காலையில் சாப்பிட போகிறோம் நாங்கள். பாருங்க, கருவாட்டு குழம்பு கிண்ணத்தில் பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. தயிர் எடுத்திருக்கோம். அப்புறம் நம்மளோட மோர் மிளகா, நம்ம மண்ணை மாமி மசாலா கொடுக்குற மோர் மிளகா, அப்புறம் கலர் வத்தல் பசங்களுக்காக பொரிச்சிருக்கோம். இதுதான் நாங்கள் இன்னைக்கு சூப்பராக பழைய சாதம் சாப்பிட போகிறோம். அப்போ நீங்களாம் இப்போ இடையில பழைய சாதம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
ரொம்ப நாளா ஆகுது. ரொம்ப நாள் ஆகுது.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீ ஹரி சாப்பிட்ருக்கியா இல்லையா?
நான் போன வாரம் தான் சாப்பிட்டேன்.
போன வாரம் சாப்பிட்டியா?
ஏது
பொய் சொல்றான்.
உண்மையில சித்தி, அன்னைக்கு அம்மா குழம்பு இருக்குன்னு சொன்னாங்களே, எனக்கு குழம்பு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு பழைய சாதம் சாப்பிட்டேன்.
எப்ப சாப்பிட்ட சொல்லு? ம்,
சித்தி இல்ல, பழைய சாதம்லாம் நம்ம இங்க இல்ல.
தண்ணி ஊற்றி, ஆமா, தண்ணி ஊற்றி சாப்பிட்ருப்பான். தண்ணி ஊற்றி. பிள்ளைங்கள்லாம் அவ்வளோவா சாப்பிட்டதில்ல. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் பழைய சாதம் கொடுத்து பழகுங்க. ஏன்னா நம்மளே மறந்துக்கிட்டு வர்றோமா, நம்ம பிள்ளைகளும் சாப்பிட்டு பார்க்கணும். நம்ம சாப்பிட்டதை எல்லாமே அந்த சாக்கில் நம்மளும் சாப்பிட்டு பார்த்துக்கலாம், அவங்களுக்கும் கொடுத்துக்கலாம். இன்னைக்கு நானுமே பழைய சாதம் இப்போ ரீசெண்டாக சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது தான். இன்னைக்கு வந்துட்டு நானும் பசங்களோட சேர்ந்து இன்னைக்கு சூப்பராக பழைய சாதம் சாப்பிட போகிறோம். நைட்டே கருவாட்டு குழம்பு வச்சு வச்சுட்டோம். இப்போ காலையிலேயே நல்லா சூடு பண்ணியாச்சு. நல்லா இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கே. பழைய சாதத்துக்கும் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும்.
என்ன கருவாடு சித்தி இது?
இது என்ன மடவா பொடியாங்க?
மிளகா பொடி.
மடவா பொடி.
ம் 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 ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
கிண்ணத்தை எடுங்க, தயிர் எடுத்துக்கங்க அவங்க.
சித்தி, இது கருவாடு தானே?
ம், கருவாடு தான்.
இது
அது இல்ல, அது வந்து வாழைக்காய்.
அப்போ எது கருவாடு?
வந்தாக்கு.
இதா?
இந்தா.
காலை டிஃபன்.
தண்ணியை ஊத்துறாங்க, நல்லா போயிடுச்சுங்க.
ம், நல்லா போட்டீங்க.
ம்,
என்னன்னு சொல்றான் பாருங்க.
கறி தான் ஃபஸ்ட் டேஸ்ட்டு.
உப்பு போட்டுக்கோ.
உப்பு தானே எங்க இருக்குன்னு சொல்லுங்க. எங்கடா எல்லாம் கீழே ஊற்றிட்டு போனேன்.
தயிரை ஊற்றி நல்லா குழச்சி அடிங்கடா.
ம், ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். தயிரை ஊற்றி பசஞ்சு ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்புறம்
தயிரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு அடிங்க சாப்பிடுண்டா, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும்.
ஆ, இன்னும் வாசம் அடிக்க சித்தி, நெல்லை வைக்கிறான்.
அந்த தண்ணியை குடிக்க மாட்டீங்க. தயிர் நல்லா விற்கிற வாசம் வருது.
பழைய
ம், இந்தாரு.
நல்லா உப்பு போட்டியாடா?
அது அண்ணன்கிட்ட சரி விடு, பரவாயில்ல.
தயிரை ஃபர்ஸ்ட் ஊற்றிக்கலாம்.
ஊற்றி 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 அடிங்கடா, ஊற்றி கலக்கி அடிங்கடா.
சித்தப்பா சாப்பிடணும்.
சித்தப்பாவுக்கே இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களுமே சாப்பிட்றதுக்கு. இந்த சைஸ்ல வந்துட்டு வேற பாத்திரம்லாம் இருக்கும். பெரிய குண்டா எடுத்து வந்துட்டு
உருட்டு.
இது வந்து அழகா உருட்டு. சித்தி வந்து நிறைய சாப்பிடணும்னு எடுத்து வந்தாங்க.
உருட்டு. என்ன வேணாலும் சொல்லுங்கப்பா. நான் அங்க அக்காட்ட சொல்லிட்டே தான் வந்தேன், பெரிய குண்டானா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வந்தேன்.
நல்லா ரெடி பண்ணிட்டேன்.
ரெடி பண்ணிட்டேன். நானும் என் தயிர் ஊத்திடுறேன்.
சத்து எப்படா இருக்கு?
இது வந்துட்டு ரேஸ் அரிசியில வந்து 1050 அரிசியாம்மா.
நான் சாப்பிட்டு பார்க்கல.
இன்னும் சாப்பிட்டு பார்க்கலையா?
1050. செம்ம டேஸ்டாக இருக்கு.
1050 இந்த அரிசி பேரு.
1050னா புரியல.
நல்லா 10 நாள் இருந்தாலும் விதையா இருக்கும் அந்த அரிசி. ஆனா பழைய சாதத்துக்கு தான் நல்லா இருக்கும், வேற அரிசியை விட.
முட்டை
செமையா இருக்கு.
ம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோக்கு வர்றேன்.
சூப்பரா இருக்கு.
உங்களை மாதிரியாடா டெய்லியும் வர்றேன்.
அப்படியே குடிச்சுக்க. அப்படி ஊத்துனா நல்லா இருக்காது.
எனக்கு போயிட்டு
அப்படியே குடிச்சுக்கடா வாயில வச்சு.
ம் ஆ ஆ அதுல ஊத்திக்கோ. ஆ ஆ கொஞ்சமா ஊத்தி எங்க
இங்கே அப்பா. ம் இங்கே கருவாட்டை எடுத்து கட்டுறா.
எனக்கு மட்டும் புரிஞ்சுக்க வேணும்.
இந்த ஒரு முருங்கைக்காய் எடுத்து கட்டி பார்ப்போம்.
ஆ
முருங்கைக்காய் அது வெண்டை.
கொண்டைக்காய் கொண்டைக்காய் தான் வந்து
ம் எப்படா இருக்கு?
செம்ம டேஸ்டா இருக்கு.
ம் பாப்பா உனக்கு ஒரு டைலாக் சொல்லி கொடுத்தானுங்க, மறந்துட்டியா?
சாப்பிட்டு வருடி. நம்ம வீட்டில் போட்டது இது. அங்க
ம்
உரப்பா இருக்கா? கலந்துருக்கா?
கரெக்டா இருக்கு.
ஐயோட மிளகா போட்டு இருக்கும். அதே வச்சுக்கலாம் தான்.
ம்
நான் கொஞ்சம் கொடுங்க, நானும் வாயில விடவே இல்லை.
சாப்பிட்டு வர மிளகாய். ம் ம்
பாப்பா மிளகா எப்படி இருக்கு? நம்ம மிளகா.
செம்ம டேஸ்டா இருக்கு.
ம்
ஹரிய மிளகாய் கடிக்கிறானே.
ம் இங்கே
பாதி மிளகாய் கடிச்சிட்டானே வெறும்.
அவரு டெவலப் ஆயிட்டாரு.
ம் இந்த மிளகாய் சாப்பிட.
இருங்கோ
இந்த இருக்குல்ல, இந்தா.
வார்த்தை சொல்லி வேணாம்.
இதெல்லாம் நல்லா அடியில உள்ளது மோர்ல ஊறியும் ஒரு மாதிரி மொறு மொறுன்னு நல்லா இருக்கு. ரொம்ப காரம் இல்லாம சூப்பரா இருக்கு. பழைய சாதத்துக்கு இந்த கருவாட்டு குழம்பு, நம்ம மோர் மிளகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப, அதுவும் நல்லா கொல்லையில உட்காந்து பசங்களோட எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றப்ப செம சூப்பரா இருக்கு.
வண்டை ஊற்றி மட்டும் கூடாது.
பழைய சாதம் சாப்பிட்றப்ப இப்படிதான் இருக்கும் கையெல்லாம். அதெல்லாம் நீங்க பார்த்து சங்கடப்படக்கூடாது. இது எல்லாமே சாப்பிட்டா பழைய சாதம் சாப்பிட்றப்ப இப்படிதான் ஆகும்.
தயிர் ஊற்றாம இந்த மாதிரி இருக்காது. எனக்கு சோறே இருந்துட்டு
சோறு போடாடி. ம் அந்த இடத்துல கரண்டியில போட்டு விடு.
இந்த இருக்கு வர்றா. இங்க சோறா இருக்கு, சரி தண்ணியா இருக்கு.
ம் அப்படியே போட்டுக்க கரண்டியில.
ஹரிக்கு மீசம் வச்சது.
இல்லை
பிடிச்சிருக்குல்ல உங்களுக்குலாம்?
குழம்பு எப்படா இருக்கு?
தர்ஷனா ரெண்டாயிரச்சிட்டில போ
கருவாட்டு குழம்பு.
குழம்பு நல்லா இருக்கு.
போ.
ம்
ரெண்டாயிரச்சு நான் போய்
ஹரி மோரு மிச்சம் பண்றா.
நீங்களும் அப்படி சாப்பிட்றீங்களா?
ம்.
என்னடா அவங்க சித்தப்பாவை கலைக்கிறானம்மா, முஸ்தபா முஸ்தபான்னு. இன்னைக்கு வந்து நாங்கள் ஜாலியாக எங்கள் பசங்களோட சேர்ந்து பழைய சாதமும் கருவாட்டு குழம்பும் வச்சு சாப்பிட்ருக்கோம். உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, அது பிள்ளைங்க இப்போ இடையில சாப்பிடாம இருந்துட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றது நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி உங்கள் பசங்களோட ஏதாவது உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப இது மாதிரி பழைய சாதம் சேர்ந்து சாப்பிடுங்க. உங்கள் பழைய சாதம் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லா இல்லை.
ஆ டைலாக்.
ஆரம்பிங்க.
ஆரம்பிங்க.
ஆரம்பிக்கலாமா?
அதான் டைலாக்கா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்து ஊர் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
திருடிட்டு போயிருங்க.
மறக்காம பக்கத்து ஊர்ல பெல் பட்டனை திருடிட்டு போயிருங்க. பக்கத்து ஊர்ல உள்ள பெல் பட்டனை அடிச்சிருங்க. பெரியவங்க முன்னாடி சொல்லுவாங்களே, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
அது சொல்றதே இல்லை,
பக்கத்து ஊர்ல உள்ள பெல் பட்டனை க்ளீன் பண்ணிடுங்க.
பக்கத்து வீட்டு பெல் பட்டனை கிளீன் பண்ணுங்க.
பக்கத்து ஊர்ல
நல்லா அறுத்து விட்ருங்கன்னு சொல்லு.
அடுத்தோடங்கெல்லாம் சொல்ல முடியாது, உடச்சிருங்கன்னு சொல்லிடுவோம்.
உடச்சிருங்கன்னு சொல்லு.
ஆனால் அதை வந்துட்டு செல்லில் தனியாக வெட்டி எடுத்துடும்.
அது சிம்பிளே வேண்டாம்.
அரிக்கு பிடிக்கலையா?
முடிச்சிடலாமாடா?
போதுமா?
அதான் முடிச்சாச்சே.
ம்.
இன்னும்
நாங்கள் நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு எழுந்திரிச்சு போகிறோம்.
சுற்றி நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே போவோம்.
நல்லா சாப்பிட்டேவோம்.
சாப்பிட முடியலடா.
சாப்பிட்டு முன்னே விட்டு சுற்றிட்டு ஓட்டிட்டு போவோம். சுற்றியா பெரிய குண்டான வச்சுருக்காங்களே,
ஏன்டா நான் சுத்த பெரிய பிள்ளை, நான் பெரிய குண்டா வச்சிருக்கேன்.
பெரிய பிள்ளைன்னு சொல்ல முடியாது, பெரியவங்கன்னு சொல்றேன்.
அந்த குண்டான வச்சுக்கோங்களேன்.
அந்த குண்டா அளவுக்கு சாப்பிட முடியாது சித்திக்கு.
நான் சித்தப்பா சாப்பிடுவோம்.
சித்தப்பாவுக்கு அந்த குண்டா.
அதில் பெரிய குண்டானே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஏங்க உங்களை பார்த்துட்டு சொல்கிறான், அது பெரிய குண்டானே கொடுக்கலாம்.
உங்களுக்கு இந்த குண்டா தான் கரெக்டாக இருக்கும்.
எனக்கு அது சித்தப்பாவுக்கு அந்த குண்டா.
சித்தப்பாக்கு பெரிய சமையல ஒரு பாயசம் வைப்பாங்கள,
ம்
அண்ணா
பாயசம் அந்த குண்டா.
ம் ம்
நானும் வரையும் உட்காந்துருந்தோமே.
ம் ம் உங்கள் ஐயாவுக்கு.